எல்லாருக்கும் வணக்கம். This is Flomina here. யார் வந்து TVKல இணைஞ்சாலுமே வந்து சாட்டை துரைமுருகன் வந்து ரொம்பவும் கதற ஆரம்பிச்சிடுறாரு. அவர் முக்கி மொனகி கதறதை பார்த்தா உண்மையாலுமே பாவமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது சாட்டையோட வீடியோஸ் எல்லாமே. இப்போது ரீசெண்டாக வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டுன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் TVKல இணைஞ்சிருக்காரு. அவர் வந்து ரெட்ஃபிக்ஸ் அப்படின்ற யூடியூப் சேனலை வந்து ரன் பண்ணிகிட்ருக்காரு. அதன் மூலமாக வந்து எங்கே என்ன தவறுகள் நடைபெற்றாலும் அவர் வந்து அதை எடுத்து சொல்லி மக்களுக்கு புரிய வைக்கிற ஒரு சாதாரண யூடியூபர் தான். ஆனால் யூடியூபராக இருந்து எல்லா அரசியல்வாதிகளையுமே வந்து பேட்டி இன்டர்வியூ பண்ண ஒரு ஆக சிறந்த யூடியூபர், பத்திரிக்கையாளர்னு என்ன வேணாலும் அவரை சொல்லலாம். அவர் வந்து இப்போது வந்து TVKல இணைஞ்சிருக்காரு. அவர் சேர்ந்ததுமே வந்து TVKல அவருக்கு வந்து தகவல் தொடர்பில் வந்து ஒரு முக்கியமான போஸ்டிங்கை கொடுத்துருக்காங்க விஜய் அவங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருமே லயோலா காலேஜில் தான் படித்தாங்களாம். ரெண்டு பேருமே பேட்ச்மேட்ஸ்னு சொல்கிறாங்க, அப்புறம் காலேஜ் மேட்ஸ்னு சொல்கிறாங்க. பட் எது எப்படி இருந்தாலும் இது வரைக்கும் ஒரு 15 வருஷமாக என்னோடய யூடியூப் சேனலை ரன் பண்ணது போக இப்போ வந்து TVKல ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்த நம்ம சாட்டை துரைமுருகன் சும்மா இருப்பாரா? சொன்னார் பாருங்க ஒரு பேக் ஸ்டோரி. அந்த ஸ்டோரி வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது கேட்க. முன்னொரு காலம் ஒன்ஸ் அப்பான் ஏ டைமில் வந்து ஃபெலிக்ஸ் அவங்க வந்து திமுக பற்றி பேசி நிறைய ப்ராப்ளம் ஆகி அவரை கொண்டு போய் டெல்லியில் ஜெயிலெலாம் வச்சுட்டாங்களாம். யூடியூப் சேனலுமே ரன் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப கவலைக்கிடமாக கிடந்ததாம். அந்த சேனல் வந்து முடங்கி போய் கிடந்ததாம். அந்த நேரத்தில் அவரை வந்து டெல்லியில் இருந்து ஜெயிலில் இருந்து அவரை ரிலீஸ் பண்ணி சென்னை கூட்டிகிட்டு வந்து சென்னையில் அவருக்கு தேவையான எல்லா வசதிகளையுமே செஞ்சு, ஏன்னா திமுககாரவங்க அவங்களோட யூடியூப் சேனலுக்கு சம்மந்தப்பட்ட லேப்டாப், லைட்டிங், மைக் எல்லாத்தையுமே உடச்சி போட்டாங்களாம். ஸோ அப்போது வந்து சீமான் அவர்கள் தான் எல்லா உதவியுமே பண்ணி, உன்னோட சேனல் முடங்கி போய் கிடக்கக்கூடாது, இந்த சேனலுக்கு நான் வந்து இன்டர்வியூ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து 4 மணி நேரம் இன்டர்வியூ கொடுத்தாராம். அந்த மாதிரி 4 மணி நேரம் இன்டர்வியூ இது வரைக்கும் இந்திய ஊடகங்களில் யாருமே கொடுத்தது கிடையாது. இதுக்கு என்ன முக்கியமான காரணம்னா ஃபெலிக்ஸ் அவங்களோட கேள்விகள் ரொம்ப நியாயமாக இருந்தது. ஸோ எங்கேயோ ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க, அதுவும் நல்ல முறையில் கேள்வி கேட்குறாங்கன்னும் பொழுது அவர் வந்து துவண்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் அவரை வந்து அப்படியே தூக்கி நிறுத்தி அவரோட சேனலையுமே வந்து மீட்டு எடுத்ததுக்கு உதவி பண்ணவங்க தான் எங்கள் கட்சி. எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்த இந்த ஃபெலிக்ஸ் எப்படி தான் இப்போது வந்து ஆள் மாறாட்டம் பண்ணி பொய் பித்தலாட்டம்லாம் பண்ணி போய் TVKல இணைஞ்சாருன்னு தெரியல. இவ்வளோ ஒரு நன்றி கெட்ட மனுஷனாக ஃபெலிக்ஸ் இருப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவன்லாம் ஒரு ஆளான்னு சாட்டை கதறிட்டு இருக்காரு.